நான் மட்டும் தான் உட்காந்துட்டு இருக்கேன், வேற எவனும் வரல. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க போல. நான் மட்டும் தான் கேனப்பையன் மாதிரி வே வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா இன்னைக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குண்ணா.
வைக்கப்படுகின்றன. தங்களது கவனத்திற்கு கூறப்படுகிறது.
இங்கே கூட்டம் கம்மியாக இருக்கா? ஆ சபாடா, ஒரு வழியாக முக்கிய மோதி என் ஊருக்கு வந்துட்டேன். என் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆ ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் சாப்பிட போகிறேன். அதுவும் சிங் சான் என்னோட ஃபேவரட். பரவாயில்ல, நல்லா இருக்கும். நான் சமைக்கிறோட நல்லா இருக்கும். நான் சமைச்சேன்னா welcome back to Yamunai Kannan vlogs. இன்னைக்கு என்ன vlogs பார்க்க போகிறேன்னா ஊருக்கு போக போகிறோம். ஐயோ ஜாலியாக இருக்குது. ஒரு மூணு மாதம் ஆகும். இது ஆ மூணு மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் கழிச்சு இன்னைக்கு ஊருக்கு போகிறேன். அதுவும் என்ன ஒரு சோகம்னா, கம்பெனி போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் கிளம்பணும். அதுதான் அது ஒன்று. ப்ளஸ்ஸு பஸ்ஸு இதெல்லாம் கூட்டமாக இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. எப்படின்னு தெரியல, அது வேற பார்க்கணும். எப்படி ஊர் போய் சேர போகிறோன்னு தெரில. பார்ப்போம் எப்படின்னு. ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே ஒரு நாலு மணி ஆயிரும். கம்பெனிலேருந்து கிளம்புறதுக்கே நாலு மணி ஆயிரும். அங்கிட்டிருந்து பஸ்ஸு பிடிச்சி போக டைம் ஆயிரும் எப்படியும். நாளைக்கு வீட்டில் பொங்க வச்சதுக்கப்புறம் தான் போவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தா அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி பாருங்க, சரியான பனி. இன்னைக்கு தான் விழுகுது, நேற்றெல்லாம் இல்லை, இன்னைக்கு தான் அப்படி விழுகுது. அப்புறம் ஒயிட்டாக அப்படியே தெரியுது, நல்லா இருக்குது. கேபுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி அந்த டயத்துக்குலாம் வந்துட்டு எல்லோரும் வந்துடுவாங்க. இப்போ என்னடான்னு பார்த்தா நான் மட்டும் தான் உட்காந்துட்டு இருக்கேன், வேறு எவனும் வரல. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க போல. நான் மட்டும் தான் கேனப்பையன் மாதிரி வே வேலைக்கு போயிட்டுருக்கேன். லூசு பையன். சை இப்படின்னு இருந்தால் நானும் ஊருக்கு போயிருக்கலாம் இன்றைக்கே. என்ன பண்ணுறது? ஆனால் ஆக்சுவலாக இன்னைக்கு தான் வந்துட்டு பஸ்ஸு பூரா கூட்டமாக இருக்கும். ஆ நேற்று நைட்டே ஈவினிங்கே கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க சான்சஸ் இருக்குது ஈவினிங். ம் அதைத்தான் பிளான் பண்ணி இன்னைக்கு கம்பெனி போயிட்டு அப்படி போகலான்னு பார்த்தோம். எவனும் வரல. டைம் என்ன கேப் வர டைம் ஆயிடுச்சு, இன்னும் யாருமே வரல. நான் ஒத்தாளாக உக்காந்துக்கிட்டு இருக்கேன். ஓ சடனாக மைண்டில் ஒன்று தோணுது, தாம்பரம் போகிற பஸ்ஸு இங்கே போயிட்டுருக்கு, பஸ்ஸை பிடிச்சி அப்படியே கிளம்பிடுவோமா வேலைக்கு போவோமான்னு தோணுது. ஏன்னா எவனுமே இல்லை, ஒத்தாளாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். கம்பெனி போனால் யாரும் இருப்பாங்கன்னு தெரியல, எரிச்சலாக இருக்குது. பார்த்தா தெரியுது உங்களுக்கு. பேக்கில் அப்படியே எவனும் இல்லை. பக்கத்தில் ஃப்ரண்ட்டில் தான் ஒரு நாலு பொண்ணுங்க நிற்கிதுங்க. அதுவும் வேறு கம்பெனி. தாம்பரம் போகிற பஸ்ஸை பார்த்தாலே ஆசையாக இருக்குது, ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்ட்டு, பிடிச்சி போயிடுவோம் அப்படின்ட்டு.
ஒரு வழியா நல்லபடியாக ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு ஃப்ரெண்டு ரூமுக்கு வந்திருக்கேன். ஃப்ரெண்டும் கூட வரேன்னா அவன் ரூமுக்கு வந்திருக்கேன். அவன் கீழே ரெடி ஆகிட்டு இருக்கான். நான் மாடியில் இருக்கேன். சரியான டையாக இருக்குது. ஆ இப்போ தான் கிளியராக இருக்குது. மாடியில் இருக்கேன். நீ இங்கேருந்து கிளம்பணும். கிளாம்பாக்கத்துக்கு போயிட்டு தான் அப்படியேவும் பஸ் பிடிக்கணும். ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன்னேமோ மனசெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பொறு பொறுன்னு இருக்கு. ஏதோ ஒரு ரொம்ப நான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. ஜஸ்ட் டூ மந்த்ஸ் தான். ரொம்ப வருஷம் கழிச்சு போகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஒரு பக்கம் ஜாலியாகவும் இருக்குது. அங்கேருந்து கிளம்பி வரும்போது தான் கடுப்பாக காண்டாக இருக்கும். பார்ப்போம். நாலு நாள் முடிச்சுட்டு திங்கக்கிழமை கிளம்பணும். திங்கக்கிழமை காலையில் கிளம்பணும். ரொம்ப விளாகு.
இருந்து இயக்கப்படுகின்றன என்பது தங்களது கவனத்துக்கு கூறப்படுகிறது.
ஆ இன்னைக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குண்ணா. இங்க கூட்டம் கம்மியா இருக்கா? ஆ
நன்றி, வணக்கம். பயணிகளின் அன்பான கவனத்துக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நடைமேடை.
ஓகே, வந்தாச்சு. கிளாம்பாக்கம் வந்தாச்சு. கிளாம்பாக்கம் சரியான கூட்டம். அவங்க ரெண்டு பேர் திருநெல்வேலி திருநெல்வேலி பஸ்ஸு வந்துட்டு பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன், நான் வந்துட்டு டூ மதுரை போகணும். எங்கிட்டு நிற்குதுன்னே தெரியல பஸ்ஸு. பார்ப்போம். வாடா, ஒரு வழியாக பஸ் ஏறியாச்சு. மதுரை பஸ்ஸு. எல்லாருமே புக்கிங் புக்கிங் தான் பண்ணுறாங்க. ஐயோ, நான் புக் பண்ணி வைக்காமல் தொலைஞ்சிட்டேன். அடுத்த வாரம் புக் பண்ணிடணும். ஒரு வழியாக ஏறிட்டேன் பஸ்ஸு. ஊருக்கு போகிறதுக்கு எட்டு மணி நேரம் பஸ்லேயே உட்காந்துட்டு போகணும். நடுவில் அடுத்து என்ன ஸ்டாப் வருது, சாப்பிட்ற சாப்பாடு நிப்பாட்டுவாங்க, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக நிப்பாட்டுவாங்க, அவ்வளோதான். சரியான கூட்டங்க. நேற்றுலாம் வந்துருந்தா செத்துருப்பேன். இன்றைக்கி அவ்வளோவா கூட்டம் இல்லை. நேற்று வந்துருந்தா அவ்வளோதான், க்ரௌடு பயங்கரமாக இருந்துச்சு. பார்ப்போம் எப்படின்னு அடுத்து பார்ப்போம். சபாடா, ஒரு வழியாக முக்கிய மோதி என் ஊருக்கு வந்துட்டேன். என் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆ மதுரையிலேருந்து எடுக்க வ்ளாக் எடுக்கலாம் பார்த்தேன், சுத்தமாக முடியலை. அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன், சுத்தமாக முடியல. பஸ்ஸு ஒரு பஸ்ஸு இருந்துச்சா, சரி ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டேன். சரியான கூட்டம் பஸ்ஸு வேறு. நீ அப்படியே இங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி போகணும், அங்கிட்டு போய் நடந்து போகணும். பார்ப்போம். ஓகே, என் ஊருக்கு போகிறதுக்கான பஸ்ஸு நின்றுட்டுருக்கு, அதில் ஏறி போயிடுவோம். சில இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியலை. மணி இப்போ அஞ்சு அஞ்சு இருபது. ஷிஃப்ட்டு முடிஞ்சு கிளம்பும்போது இருட்டாக இருக்கும், ஒன்றுமே தெரில, அப்படியே பேசுகிறேன். ஷிஃப்ட்டு முடிஞ்சு கிளம்பும்போது நாலு மணி. பஸ்ஸு மா கிளாம்பாக்கத்தில் ஏறினது வந்து ஆறு இரு ஆறு இருபதுக்கு எடுத்தாங்க. ம் ஆறரைக்கு எடுத்தாங்க. அங்கேருந்து மதுரைக்கு வர மூணு மணி ஆயிடுச்சு. மதுரையில் வந்தால் சரியான கூட்டம். ஐயோ, கிளாம்பாக்கத்துலலாம் கூட்டமாக இருந்துச்சு, இங்கேயுமா கூட்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக பார்த்து எங்கள் பஸ்ஸு ஒரே ஒரு பஸ் தான், அருப்புக்கோட்டை போகிற பஸ்ஸு, எங்கள் ஊருக்கு வர பஸ்ஸு. அதை எப்படியாவது பிடிச்சி தொங்கிட்டாவது போயிடணும்னு சொல்லிட்டு ஏறி வந்துட்டேன். அப்பா, ஒரு வழியாக ஊருக்கு வந்ததுதான்ப்பா உயிரே வருது. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் உசுறு வந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ ஜாலியாக இருக்குது. இந்த ரோட்டில் தான் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு. அதனால தான் அப்பாவுக்கு ஃபோன் போடவே இல்லை, நடந்தே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி போயிட்டுருக்கேன் மெதுவாக. நேரம் அப்பாவுக்கு ஃபோன் போட்டிருந்தா அவர் வந்திருப்பார். எதுக்கு ஃபோன் போட அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடலை. எப்போ என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த ரோட்லலாம் சின்ன வயசுல நடந்தது. அது பைக்கில் தான் அதுக்கப்புறமா போயிட்டு போயிட்டு தெரியுவேன். ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் நடக்கிற இந்த ரோட்டில் நல்லா பார்த்தா பன்னெண்டு மணி நேரம் ட்ராவலுங்க. பன்னெண்டு மணி நேரம் ட்ராவலு, பஸ் ட்ராவலே பன்னெண்டு மணி நேரம். உக்காந்து உக்காந்து கால் வீங்கி போச்சு. காலை தொங்க போட்டு உக்காந்து கால் வந்து வீங்கி போச்சு. அது ஒரு இதுவாக இருக்குது. இன்றைக்கி ஊருக்கு போனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. பொங்கல் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியலை. ஆக்சுவலி இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எதுவுமே எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை. அவங்க அம்மாவுக்கும் எடுக்கலை, எனக்கும் எடுக்கலை. ஐயோ, நாய் வேறு பார்க்குது பார்க்குதே நாய். இந்த நாய்ங்க தொல்லை தாங்க முடியல, ரொம்ப தாங்க டார்ச்சர் பண்ணுது. பார்க்குதா? ஆமாம் பார்க்குது, பின்னாடி பார்த்துட்டே வருது. சரி, இனி வீட்டுக்கு போயிட்டு விளாக் எடுப்பேன். பை. நடந்து போன நீ வீட்டுக்கு வந்தாச்சு. நான் இருந்து நல்லா போட்டிருப்பீங்க. இது என்ன இது? ஏய் செவலை குட்டி, செவலை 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 செவலை. இது என்ன எப்படி இருக்கு கன்றாவியா வச்சிருக்கா? சி என்ன கன்றாவி இது? எங்க எலுமிச்சை பழத்தை காணா?
இந்த இந்த ஏ தம்பி வீட்டுக்குள்ள இருந்தா கொண்டு வாடா.
பிள்ளை சுண்ணி வைப்பாங்க, அது மாதிரி இருக்கு.
ஆ
இது எப்போ மாத்தின கம்மல்?
அங்க பாரு, எல்லாருக்கும் என்ன கவலை, அவருக்கு என்ன கவலை.
ஏய் சவலை, ஏய் அடப்பரு, அடங்கப்பா அடங்கப்பா அடங்கப்பா.
அங்க என்ன வேலை போனீங்க வந்தா கொசு வரும்னு.
பிளாக்ஸ். எனக்கு வந்து பொங்கல் ஆக்சுவலாக பொங்கல் வைக்கலை, புது ட்ரெஸ் எடுக்கலை. எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்.
என்ன எல்லாத்துக்கும் காரணம்? அந்த மாதிரி கட்சி மாதிரி நிக்கிறேன்.
ட்ரெஸ் ட்ரெஸ் எடுக்க விடலை, பொங்க வைக்க விடலை, ஒன்றும் பண்ண விடலை.
ஆமா,
சாப்பாடை மட்டும் வடிச்சிட்டாங்க. என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடுமா சொல்லுமா?
பிரியாணி.
பிரியாணி. என்ன பிரியாணி? சாம்பார், சாம்பார் பிரியாணி, அப்புறம்
சோத்துக்கு உப்பு போடாத பிரியாணி. சோத்துக்கு உப்பு போட மறந்துட்டேன்.
பூசணிக்காய் வெஞ்சனம். இதுதான். நேற்று ட்ராவல் பண்ணது டயர்டாக, சரியான டயர்டு. தூங்கினவே எட்டு ஒம்பது மணி தூங்கினவே இப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பாட்டில் உட்காந்தாச்சு. காலையில் கூட சாப்பிடல. இட்லி இருக்கா முடிஞ்சாமா? இட்லி இருக்கா முடிஞ்சா?
முடிஞ்சு.
அவங்க மட்டும் சுட சுட இட்லி சாப்பிட்டாங்க.
கொஞ்சமா தான் அவிச்சேன்.
எனக்கு ஆறி போன சோறு. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் சாப்பிட போகிறேன். அதுவும் சிங்சான் என்னோட ஃபேவரட் ஃபேவரட் கண்டிப்பாக பார்த்துட்டே சாப்பிட போகிறேன். என்ன சாப்பாடுனா சாப்பாடு இது என்ன குழம்பு? அது மொச்சப்பயித்து குழம்பு, பூசணிக்காய் வெஞ்சனம், அது தக்காளி சட்னி, அவ்வளோதான்.
மொச்ச பயித்து கொல்ல உப்பு இல்லாதது.
ஓகே, அம்மாவோட சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுக்குறேன். ம் பரவாயில்ல, நல்லா இருக்கும். நான் சமைக்கிறோட நல்லா இருக்கும். நான் சமைச்சேன்னா குக்கரில் வைப்பேன். இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கவே மாட்டேன். மொச்சப்பயித்து குழம்பு வைக்கவே மாட்டேன்.
பூசணி தண்ணி பண்ணி தானே பொங்கல். அதனால சும்மா
ஆமாம், பூசணிக்காய் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது.
திருப்பி அதனால
கழட்டி போட்டால இது அங்கே அழுக்குல ஒரு வேஷ்டி கிடக்கு, ஸ்கூலுக்கு கழட்டி போட்ட வேஷ்டி கிடக்கு, அழுக்கு.
ஆமா, அதுக்கு அந்த வேட்டி கட்டிட்டு போனியா நேத்து பள்ளிக்கூடத்துக்கு?
அது ஒன்று கிடக்கு, இங்கே ஒன்று கழட்டி போட்டியா?
கெட்டதுல
அவ எவ்வளோ கம்முன்னு கிடக்கா வெயிலில், நல்லா வெயில் காஞ்சிக்கிட்டு பாரு பார்க்குறத. அவ நீ இருக்க பாரு. இப்போ பாருங்களேன், இவ நாங்கள் உள்ளே போயிட்டாலே இப்போ கத்துவா பாருங்க. ஆ என்ன உள்ளே தானே போகிறா, உள்ளே தானே இருக்கான், கம்முன்னு கடை.
இந்த பாதி பொங்கி போச்சு.
Tea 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 side dish pakoda pakoda. வெளில இருந்தால் கத்த மாட்டான், அப்படியே கட்டமா கத்த மாட்டான். அவளை பாரு, அவள் தலையை தூக்கிட்டு பாப்பா அவ. ஏய் இங்கே பாரு, உனத்தான் கேட்குது.
இந்த அது குடு.
இங்கே வாமா. ஊருக்கு வந்தாலும் இது பட்டணம் இருக்கும். யார் யாரெல்லாம் காஃபியில் வந்துட்டு இது என்னமோ கடலைப்பருப்பு போட்டு குடிச்சிருக்காங்க. காரக்கடலை உனக்கு வேணுமா? காரக்கடலை வேணும்னா சொல்லுமா. அம்மா காரக்கடலை இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நைட்டு தான் போட்டு குடிப்பாங்க யாரும் இல்லாத நேரத்தில்.
குடிச்சோம் கருவ அதான் போய் போட்டுக்கிறீ மனுஷன். நீயும் உங்க அப்பா தான் போட்டு கொடுப்பீங்க, நானும் சின்னவனு குடிக்கவே மாட்டோம்.
வேறு வீட்டில் யாரும் இல்லைன்னா நைஸாக எடுத்து திருடி சாப்பிட்ருவாங்க இவங்க. நைட்டுக்கு வந்து தக்காளி சட்னி,
ஆமா, தக்காளி சட்னி.
இட்லி. பொரியல சட்னி வைக்கல,
ஆமா, பொரியல் சட்னி வச்சிருக்காரு இந்த மணிக்கு. அப்ப இப்படியே வாங்கி கொடுத்துட்டேன் இந்த இடத்துக்கு.
தக்காளி சட்னி எனக்கு பிடிக்காது.
நான் எங்க அப்பா இல்லைன்னா எங்க வளர்ச்சி பாட்டி வச்சிருக்காருன்னு தெரியல, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு தக்காளி சட்னி பிடிக்காது, பொரியல் சட்னி.
எனக்கு இந்த பொரியல் சட்னி பிடிக்கும். பொரியல் நீ நையெல்லாம் அது கேட்ட கேட்குறாப்புல இருக்கு.
இட்லி வந்து இப்படி தான் ஊற்றுவாங்க எங்கள் அம்மா. மொந்த மொந்தே ஊற்ற மாட்டாங்க, தோசை மாதிரி இருக்கும் இட்லி வந்து. இதெல்லாம் ஒரு இட்லியா? எங்கள் அம்மாவுக்கு சமைக்கவே தெரியாது, நான் தான் சொல்லித் தருவேன். நான் வந்துருச்சு பாரு பொரியல் சட்னி. இப்போ தான் உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா சட்னி வந்துருச்சு.
அதெல்லாம் கொண்டு வரல. சாப்பிட்டு கொடுத்தா பிறகு ஒரு நாளைக்கு கொண்டு வர முடியாது, வீணா தான்டா போகும்.
இந்தா இட்லி பாட்டி, இட்லி இட்லி சாப்பாடு, இட்லி, பொரியல் சட்னி, தக்காளி சட்னி வித் ரெட்ரோ ரோமர்.